வணக்கம். CHIKVAARA TVயினுடைய எமது ஆட்சி வந்தால் எபிசோட் 2, அதாவது பாகம் 2. தெருக்களில் மிரட்டி குடிப்பதற்கு பிச்சை எடுக்கும் சில குடிகாரர்கள் மற்றும் மிரட்டி பிச்சை எடுக்கும் சில திருநங்கைகள் மற்றும் மனநலம் பாதிக்கப்பட்டு பிறரை மிரட்டி அச்சுறுத்துவதைப் போல் திரிபவர்கள் ஒருபுறமும், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர்கள், மனநலம் குன்றிய சிறார்கள் மற்றும் உடல் ஊனத்தால் பசிக்காக கையேந்துபவர்கள் என அல்லல்படும் பிரிவினரை ஒருபுறமும் எவ்வாறு பாதுகாத்து நல்வாழ்வு கொடுக்கப்படும் என்பதை தெளிவாக விரிவாக காணப்போகிறோம். அதற்காக அரசு சார்பில் மாவட்டத்தின் பெருநகரங்களில் மாவட்ட வாரியாக ஓரிடத்திலோ ஈரிடத்திலோ தலா 10 ஏக்கர் நிலம் நகரத்தின் ஒதுக்குப்புறத்தில் வாங்கப்படும். அவ்வாறு வாங்கும் இடத்தில் மேலே குறிப்பிட்ட இரு பிரிவான மக்களையும் பிரித்து 10,000 சதுரடி பரப்பளவில் 2 கட்டிடங்கள் கட்டப்படும். இந்த 2 கட்டிடத்தில் மேலே குறிப்பிட்ட 2 பிரிவினரில் பிரிவு 1, பிரிவு 2 என இரு பிரிவினரையும் தனித்தனியாக தங்க வைப்பதற்கு ஏதுவாக அடிப்படையான சகல வசதிகளுடன் செய்து கீழ்த்தளத்தில் சமையலறை மற்றும் உணவு அருந்தும் இடமாக ஒதுக்கப்பட்டு இதனுடன் வரவேற்பு அறையும் சேர்த்து கட்டப்படும். முதல் மாடியில் பெண்களும், இரண்டாவது மாடியில் ஆண்களும், மூன்றாவது மாடியில் பொழுதுபோக்காக டிவியில் சினிமா, செய்தி மற்றும் விளையாட்டு நிகழ்ச்சிகளை 30 நபர்கள் அமர்ந்து கண்டுகளிக்கும் அளவிற்கு அமைத்து அருகில் மற்றொரு அறையில் பொழுதுபோக்கிற்காக உதாரணமாக கேரம் போர்டு, செஸ், ஊஞ்சல் இன்னும் பல விளையாட்டு வசதிகளுடன் அமைக்கப்படும். மீத உள்ள இடத்தில் பிரம்மாண்டமான ஜிம், உடற்பயிற்சி கூடம் அமைத்து அவர்கள் செய்யும் உடற்பயிற்சியில் இருந்து மின்சாரம் தயாரிக்கப்படும். நான்காவது மாடியில் 10 அடி உயரத்தில் சோலார் பேனல் அமைத்து 10,000 சதுரடியில் சூரிய மின்சார உற்பத்தி ஆகும்படி அமைத்து அவ்விடத்தில் மாடித்தோட்டம் அமைக்கப்படும். அங்கு அரசு சார்பாக மேலே குறிப்பிட்டவர்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான ஆட்களை பணியமர்த்தப்பட்டு போர்ஸ் டிராவலர் மற்றும் டெம்போ டிராவலர் போன்ற 2 வாகனங்கள் மேலே குறிப்பிட்டவர்களை பாதுகாப்பாக அழைத்து வரவும் மற்றும் பணிகளுக்கு தேவையான ஆட்களை நிர்வாகம் தேர்வு செய்து சரியான முறையில் பயன்படுத்தப்படும். மேலும் 10 ஏக்கரில் கட்டிடங்கள் கட்டியது போக மீதமுள்ள நிலத்தில் 4.20 ஏக்கரில் இயற்கை முறையில் விவசாயம் செய்யப்படும். அங்கு எவ்வாறு விவசாயம் மாடி தோட்டத்தில் விவசாயம் செய்யப்படும் என்பதை பின்னர் விரிவாக விவரிப்போம். அடுத்தபடியாக 20,000 சதுரடியில் நவீன வசதிகளுடன் பூங்கா அமைக்கப்பட்டு அங்கு அனைவரும் நடைபயிற்சி செய்யும் அளவிற்கு பேசி மகிழும் வகையில் செய்யப்படும். உள்ளே மனவள பயிற்சி, நீச்சல், டென்னிஸ், பேட்மிண்டன், லைப்ரரி, சைக்கிள் ஓட்டுவதற்கு போன்ற வசதிகள் செய்து அதற்கு ஏதுவாக பாதை அமைக்கப்பட்டு அனைத்தையும் சரியான முறையில் பராமரிக்கப்படும். அதனுள் சிறிய மருத்துவமனை அமைத்து அதில் அனைவருக்கும் தரமான முறையில் மருத்துவ சிகிச்சையும் மருந்தும் வழங்கப்படும்.
குறைந்த கட்டணத்தில் சிறிய உணவகம் அமைத்து அங்கு சைவம் மற்றும் அசைவ உணவுகள் தரமான சுத்தமான முறையில் கொடுக்கப்பட்டு அவர்கள் உழைத்த ஊதியத்தில் கழிக்கப்படும். தனித்தனியே விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை உள்ளே உள்ளவர்கள் விருப்பத்திற்கேற்ப வேலை கொடுத்து அவர்கள் சம்பளத்தை வாங்கி கணக்கில் நிர்வாகம் சேமித்து வைக்கும். மேலே குறிப்பிட்டவர்களில் சேமித்த பண பரிசோதித்து பணத்தை ஒப்படைத்து சரியான முறையில் அவர்களை செயல்பட அனுமதி அளிக்கும். இங்கே மேலே குறிப்பிட்டவரை திருந்துவதற்காக கொண்டு வரப்பட்டு அவர்கள் திருந்தியவுடன் அவர்கள் உழைத்து சேமித்த பணத்துடன் அவர்களை அவர்கள் குடும்பத்துடன் சேர்க்கப்படும். போக மனமில்லாமல் இருப்பவர்களை அங்கேயே தங்க வைத்து அவர்களுக்கேற்ற வேலை வாய்ப்பு கொடுத்து அவர்களையும் அங்கே வேலை செய்யும் ஊழியர்களையும் 24x7 மணி நேரமும் கண்காணிப்பு கேமராவில் கண்காணிக்கப்படும். உள்ளே கொடுக்கப்படும் விவசாயம் பற்றி இன்னும் ஒரு எபிசோடில் தெளிவாக காண்போம். இப்படிக்கு CHIKVAARA டிவியினுடைய எமது ஆட்சி வந்தால். நன்றி, வணக்கம்.